தமிழீழ பிரச்சனை. இப்ப தமிழீழ பிரச்சனையை பற்றி பேசணும். ஏன்னா நான் ஒரு பல்வேறு நாடுகளில் பயணம் செஞ்சிருக்கேன். உலக தமிழ் சங்கத்துல நூத்தி நாற்பது நாடுகள்ல இருக்கக்கூடிய அமைப்புல பொறுப்புல இருக்கேன். அந்த நாடுகள் எல்லாம் நான் பயணம் செய்யறப்ப எல்லாம் வந்து ஈழ தமிழர்களை பார்க்கும் பொழுது மனசுல அப்படியே கொஞ்சம் ஒரு வேதனையா இருக்கும். ஈழ தமிழர்களுக்கு நாம் ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டோம். ஈழ தனி தனி ஈழம் பிறப்பதற்கு தமிழக தமிழர்களாக நாம் இருந்து எதுவுமே செய்யலையே. ராமேஸ்வரத்துல போய் போராட்டம் நடத்தினாங்க. நான் இலங்கைக்கு போறேன் இலங்கை போறேங்கிற ஒரு கண்துடைப்பான போராட்டத்தை நடத்திட்டு வந்துட்டுமே. ராமேஸ்வரத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இலங்கைக்கு நம்மளால செல்ல முடியாம போயிருச்சு. அந்த ராமேஸ்வரம் கடலில காலக்கழி விட்டோமா, இலங்கை தமிழர்களை நம்ம காலக்கழி விட்டோமே. அன்னைக்கு ஈழத் தமிழர்களுக்காக நீங்க வடநாட்டுல இருக்கிற எந்த ஒரு சமூகமும் ஈழத் தமிழருக்காக குரல் கொடுக்கலையே. தமிழர் மட்டும் அங்க வடநாட்டுல ஒருத்தருக்கு பிரச்சனை இங்க நம்ம கத்துறோம், குரல் கொடுக்கிறோம். அண்டை மாநிலத்துல ஒருத்தருக்கு பிரச்சனைனா இங்க நம்ம குரல் கொடுக்கிறோம், கத்துறோம். ஆனால் அன்னைக்கு ஈழத் தமிழினத்துக்காக எந்த ஒரு இனமும் குரல் கொடுக்கலையே. நிச்சயமாக தமிழ் ஈழம் மலர வேண்டும், தமிழர்கள் ஓங்கி நிற்க வேண்டும். அதற்கு நமது மக்கள் முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்த வண்ணம் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு.
Namathu Makkal Munnetra Kazhagam.